அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். குர்ஆன்ல அதோட இதயம்னு சொல்லப்படுற சூரா யாசீன்.
ஆமா, இது ரொம்ப பரக்கத்தான நிறைய படிப்பினைகள் உள்ள ஒரு சூரா. நாம இதிலிருந்து சில தேர்ந்தெடுக்கப்பட்ட வசனங்களை வச்சு பேசலாம்.
சரி, நம்ம கிட்ட அந்த வசனங்களும் அதோட பொருளும் இருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த வசனங்கள்ல உள்ள முக்கிய செய்திகள், படிப்பினைகள், அப்புறம் சிந்தனைகளை உங்களுக்கு, அதாவது கேட்கிறவங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான்.
ம் குறிப்பா சொல்லணும்னா அல்லாவின் வல்லமை, தூதர்கள் கொண்டு வந்த செய்திகள், மறுமை வாழ்க்கை பத்தின விஷயங்கள், அப்புறம் இந்த பிரபஞ்ச படைப்போட அற்புதங்கள், இதெல்லாம் பத்தி பேசலாம் இல்லையா?
நிச்சயமா. இது எல்லாத்தையும் இந்த சூரா ரொம்ப அழகா தொட்டு பேசுது.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? முதல் அஞ்சு வசனங்கள் யாசீன் ஆரம்பிக்குது. அதோட அர்த்தம் அல்லாவுக்கு தான் தெரியும். ஆமா. அப்புறம் ஞானம் நிறைஞ்ச குர்ஆன் மேல சத்தியம் செய்யப்படுது.
தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பப்பட்ட தூதர்கள்ல ஒருத்தர் நேரான பாதையில இருக்காங்கன்னு சொல்லுது.
ஹம் இது வந்து குர்ஆன் இறைவனிடமிருந்து வந்தது, அதுவும் யாவரையும் மிகைத்தவன், ரொம்ப கருணையாளன் கிட்டந்து வந்ததுன்னு அழுத்தமா சொல்லுது.
இது ஒரு நல்ல அடித்தளம் அமைக்குது இல்லையா ஒட்டுமொத்த சூறாவுக்கும்?
கண்டிப்பா. குர்ஆனோட தெய்வீகத்தன்மையையும் நபிகள் நாயகம் சல்ல அவங்களோட தூதுத்துவத்தோட முக்கியத்துவத்தையும் ஆரம்பத்திலே இதை தெளிவுபடுத்துது.
அந்த அசீஸ், ரஹீம், மிகைத்தவன், கருணையாளன்னு சொல்றது அவனோட அதிகாரத்தையும் கருணையும் ஒன்னா காட்டுது.
ஆமா, இது வெறும் செய்தி மட்டும் இல்ல, இது ஒரு வழிகாட்டுதல்னு உணர்த்துது.
சரி, அப்போ இந்த வழிகாட்டுதல் யாருக்கு பயன் தரும் யாருக்கு தராதுங்கிறது அடுத்த சில வசனங்கள்ல ஆறுல இருந்து பன்னெண்டுல வருது.
ஆமா, முன்னாடி எச்சரிக்கை செய்யப்படாத கொஞ்சம் கவனக்குறைவா இருந்த ஒரு சமூகத்தை எச்சரிக்கை இது இறங்குச்சுன்னு சொல்லுது.
ஆனா அதுல நிறைய பேர் வந்து ஏற்க மறுத்துட்டாங்க, அதனால தண்டனைக்கு உரியவங்கள் ஆயிட்டாங்கன்னு சொல்லுது.
ம் அவங்க சத்தியத்தை ஏத்துக்க முடியாதபடி தடைகள் இருக்கிறதா உருவகம் வருது. கழுத்துல விலங்கு மாதிரி, முன்னாடியும் பின்னாடியும் தடை.
அப்போ அவங்க பார்க்க முடியாது, தலையை நிமிர்ந்து பார்க்க முடியாத நிலை.
ஆமா, அது வந்து ஒரு பௌதீக தடையை விட ஒரு மனத்தடை மாதிரி. ஆணவத்தால பிடிவாதத்தால உண்மைய பார்க்க மறுக்கிற நிலை.
அதனால அவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சாலும் செய்யாட்டாலும் ஒண்ணுதான்னு ஆயிடுது.
சரிதான். ஆனா யாருக்கு அந்த எச்சரிக்கை பிரயோஜனப்படும்னு அதுக்கடுத்து தெளிவா சொல்லப்படுது.
ஆமா, குர்ஆனை பின்பற்றி மறைமுகமா இருந்தாலும் கருணையாளனான அல்லாஹ்வை பயப்படுறவங்களுக்கு தான் அது பிரயோஜனம் தரும்.
அவங்களுக்கு மன்னிப்பு, கண்ணியமான கூலி இருக்குன்னு ஒரு நற்செய்தி சொல்லப்படுது.
அப்போ இது முழுக்க முழுக்க உள்ளத்தோட திறந்த நிலையை பொறுத்து இருக்கு, அப்படிதானே?
நிச்சயமா. இறை வழிகாட்டுதலை ஏத்துக்கிற மனப்பான்மை, இரையச்சம், இதெல்லாம் தான் முக்கியம். தொடர்ந்து பன்னிரெண்டாவது வசனம் பாருங்க, ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்.
இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிறத பத்தியும் நம்ம செயல்கள் மட்டும் இல்லாம அதோட அடிச்சுவடுகள், அதாவது அதோட தாக்கங்கள், விளைவுகளும் பதியப்படுதுன்னு சொல்லுது.
ஆமா, எல்லாமே ஒரு தெளிவான பதிவு புத்தகத்துல லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருக்குன்னு வருது.
இது வந்து நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் நாம பொறுப்புதாரர்ன்றத ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
உண்மைதான். ஒவ்வொரு செயலும் அதோட தாக்கமும் பதியப்படுதுன்னு தெரிஞ்சா நம்ம வாழ்க்கை முறையும் மாறிடும்.
சரி, இதுக்கப்புறம் சூரா வந்து ஒரு ஓமைக்கு போகுது. வசனங்கள் பதிமூணுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும். ஒரு ஊருக்கு தூதர்கள் அனுப்பப்பட்ட நிகழ்வு.
இது வெறும் கதை இல்ல, இதுல நிறைய படிப்பினைகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. முதல்ல ரெண்டு தூதர்கள், அப்புறம் அவங்கள பொய்ன்னு சொன்னதால மூணாவதா ஒருத்தர் அனுப்பப்படுறாங்க. நாங்க உங்ககிட்ட அனுப்பப்பட்ட தூதர்கள்னு அவங்க சொல்றாங்க.
ஆனா அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க? நீங்க எங்கள மாதிரி மனுஷங்க தானே, இறைவன் எதையும் இறக்கல, நீங்க பொய் சொல்றீங்கன்னு மறுக்கறாங்க.
இது ஒரு பொதுவான வாதம். தூதர்கள் ஏன் மனுஷங்களா இருக்கணும்னு கேக்குறது.
பூதர்களோ ரொம்ப தெளிவா சொல்றாங்க, நாங்க அனுப்பப்பட்டவங்கன்னு எங்க இறைவனுக்கு தெரியும், செய்தியை தெளிவா சொல்றதுதான் எங்க கடமைன்னு.
ஆனா மக்கள் அதை ஏத்துக்கல. அவங்களால தங்களுக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படுறதா சொல்றாங்க. கல்லால எரிஞ்சு கொல்வோன்னு மிரட்டுறாங்க.
பாருங்க, சத்தியத்தை எப்படி எதிர்கொள்றாங்கன்னு. ஆதாரத்தை வச்சு யோசிக்காம மூட நம்பிக்கை, வன்முறைன்னு போறாங்க.
தூதர்களோட பதிலும் பாருங்க. உங்க துர்ச்ச குணமும் உங்க கூட தான் இருக்கு, உங்களுக்கு நல்ல உபதேசம் செஞ்சதுக்கா இப்படி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. ரொம்ப அமைதியா, ஆனா உறுதியா.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அந்த கதையில ஒரு திருப்புமுனை வருது. ஊரோட கடைக்கோடியில இருந்து ஒருத்தர் ஓடி வராரு.
ஆமா, அந்த மனிதர் வந்து சொல்றாரு, ஏன் சமூகமே இந்த தூதர்களை பின்பற்றுங்கன்னு.
அவரோட வாதம் ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்ககிட்ட எந்த கூலியும் கேட்காத நேர்வழியில இருக்கிற இவங்கள பின்பற்றுங்கன்னு சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம, என்ன படைச்சவன நான் ஏன் வணங்காம இருக்கணும்? கடைசியில நாம எல்லாரும் அவன்கிட்ட தானே போக போறோம். அவனை விட்டுட்டு மத்தத வணங்குறதுல என்ன பிரயோஜனம்? அது வழிகேடுன்னு ரொம்ப தெளிவா பேசுறாரு.
கடைசியா நான் உங்க இறைவனை நம்புறேன், எனக்கு செவி கொடுங்கன்னு தைரியமா சொல்றாரு.
ஆனா அந்த நல்ல மனிதருக்கு என்னாச்சு?
சோகந்தான், அவர் கொல்லப்படுறார். ஆனா அவருக்கு என்ன கிடைக்குது? சொர்க்கத்துல நுழைஞ்சிடுன்னு ஒரு அழைப்பு வருது.
அவர் என்ன நினைக்கிறாரு பாருங்க. ஐயோ, என் சமூகம் இத தெரிஞ்சுக்கணுமே, என் இறைவன் என்ன மன்னிச்சதையும் என்ன கண்ணியப்படுத்தினதையும் அவங்க அறியணுமேனு தன் சமூகத்தை பத்தி கவலைப்படுறாரு. எவ்ளோ பெரிய தியாகம், எவ்ளோ பெரிய மனசு பாருங்க. அந்த சமூகத்தின் மேல அவருக்கு இருந்த அக்கறை, மறுமையில அவருக்கு கிடைச்ச வெற்றி.
அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு என்னாச்சு?
ஒரே ஒரு பெரிய சத்தம், அவ்வளவுதான். எல்லாரும் சாம்பல் மாதிரியாகி அடங்கி போயிட்டாங்க. இறைவனோட சக்திக்கு முன்னாடி மனுஷனோட ஆணவம் ஒண்ணுமே இல்லைன்னு இது காட்டுது.
அடுத்த சில வசனங்கள் கூட முப்பது முப்பத்தி ரெண்டு இதை தான் சொல்லுது. தூதர்களை ஏளனம் செஞ்ச சமூகங்கள் எப்படி அழிஞ்சாங்கன்னு ஞாபகப்படுத்தி பாடம் கத்துக்கலையாதி கேக்குது.
கடைசியில எல்லாரும் இறைவன் முன்னாடி கொண்டு வரப்படுவாங்கன்னு எச்சரிக்குது.
ஆமா, இந்த உவமை வந்து நம்பிக்கைக்கும் நிராகரிப்புக்கும் உள்ள வேறுபாடு, அதோட விளைவுகளை ரொம்ப தெளிவா காட்டுது.
இந்த எச்சரிக்கைகளுக்கு பிறகு சூரா யாசின் நம்ம கவனத்தை படைப்போட அத்தாட்சிகள் பக்கம் திருப்புது. வசனங்கள் முப்பத்தி மூணுலிருந்து ஐம்பது வரை. இது ரொம்ப அழகான பகுதி இல்லையா?
ஆமா, ரொம்ப ரசிக்க வேண்டிய பகுதி. செத்துப்போன பூமிக்கு உயிர் கொடுக்கறது, அதுலேந்து தானியங்கள் வர்றது, இதெல்லாம் நமக்கான அத்தாட்சின்னு சொல்லுது.
அது மட்டுமல்லாம பேரிச்சை, திராட்சை தோட்டங்கள், நீரூற்றுகள், நாம சாப்பிடுற பழங்கள், ஆனா அதை நாம உண்டாக்கல.
அதான் அங்க ஒரு கேள்வி வருது, அவங்க நன்றி செலுத்த வேண்டாமான்னு. நம்மள சுத்தி இருக்கிற சாதாரண விஷயங்கள்ல இருக்கிற அற்புதங்களை கவனிச்சு நன்றி சொல்லணும்னு இது தூண்டுது.
அப்புறம் படைப்புல உள்ள ஜோடிகள் பத்தி பேசுது. தாவரங்கள், மனுஷங்க, ஏன் நாம அழியாத விஷயங்கள் கூட ஜோடி ஜோடியா தான் இருக்குன்னு சொல்லுது.
அடுத்ததா இரவு பகல் மாறி மாறி வர்றதும் அதுவும் ஒரு அத்தாட்சி. பகல இரவுலேருந்து நாம கழட்டுறோம்னு சொல்றது ஒரு அழகான உருவகம். உடனே இருட்டாயிடுது.
சூரியன், சந்திரன், அதோட இயக்கம் ரொம்ப துல்லியமா அதுக்குன்னு நிர்ணயிக்கப்பட்ட பாதையில் அது போயிட்டே இருக்கு.
ஆமா, சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது, இரவு பகல முந்த முடியாது, ஒவ்வொன்னும் அதனதன் வட்டத்துல நீந்தி செல்லுதுன்னு சொல்றது. யோசிச்சு பார்த்தா பிரமிப்பா இருக்கு. இதெல்லாம் தானா நடக்குமா?
நிச்சயமா இல்ல. அதான் அங்கே வருது, இது யாவரையும் மிகைத்தவனும் யாவற்றையும் அறிந்தவனுமாகிய அவனோட ஏற்பாடுன்னு.
சந்திரனோட நிலைகள் கூட ஒவ்வொரு நாளும் அது எப்படி மாறி கடைசியில காஞ்சி போன வளைஞ்ச பேரிச்சம்பழ மாதிரி ஆகுதுன்னு சொல்றது. எவ்ளோ நுணுக்கமான கவனிப்பு பாருங்க.
இந்த வானியல் ஒழுங்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மனிதர்களுக்கு நேரடியா பயன்படுற விஷயங்களையும் அத்தாட்சியா சொல்லுது. கப்பல்ல நம்ம முன்னோர்களை ஏத்திட்டு போனது.
ஆமா, அது போலவே நாம சவாரி செய்யற மற்ற கால்நடைகள், இப்ப உள்ள வாகனங்கள்னு வச்சுக்கலாம், இதெல்லாம் கூட நமக்காக படைக்கப்பட்டதுன்னு சொல்லுது.
இத்தனை ஏற்பாடுகள் செஞ்ச இறைவன் அவன் நாடினா நம்மள மூழ்கடிச்சிட முடியும். ஆனா அவனோட கருணையால தான் கொஞ்ச காலம் அனுபவிக்க விடுறான்னு சொல்லுது.
இவ்ளோ அத்தாட்சிகள், இவ்ளோ கருணை எல்லாம் இருந்தும் மனுஷங்க எச்சரிக்கைகளை கண்டுக்காம இருக்காங்கன்னு அடுத்த வசனங்கள் நாப்பத்தொன்னு நாப்பத்தெட்டு சொல்லுது.
ஆமா, உங்களுக்கு முன்னாடி நடந்ததையும் பின்னாடி வரப்போறதையும் தண்டனைகளை பயந்துக்குங்க, அப்பதான் கருணை காட்டப்படுவீங்கன்னு சொன்னா கண்டுக்காம போயிடுறாங்க.
இறைவன் கிட்ட இருந்து எந்த அத்தாட்சி வந்தாலும் அதை புறக்கணிக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததுல இருந்து செலவு பண்ணுங்கன்னு சொன்னா
அவங்க என்ன சொல்றாங்க? ரொம்ப திமிரா, அல்லாவே நாடி இருந்தா அவங்களுக்கே அவனே சாப்பாடு கொடுத்துருப்பானே, அவங்களுக்கு போய் நாங்க சாப்பாடு கொடுக்கணுமான்னு கேக்குறாங்க.
பாருங்க, எவ்வளவு நன்றி மறந்த நிலை. அப்புறம் மறுமைய பத்தி கிண்டலா கேக்குறாங்க.
ஆமா, வசனம் நாப்பத்தி ஒன்பது ஐம்பது, நீங்க உண்மையாளரா இருந்தா அந்த வாக்குறுதி மறுமை எப்போ வரும்னு.
அதுக்கான பதில் எப்படி வருது பாருங்க. அவங்க தங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒரே ஒரு சத்தம் அவங்கள பிடிக்கும்.
அப்போ ஒரு கடைசி ஆசைய சொல்லவும் இல்ல வீட்டுக்கு திரும்பவும் கூட முடியாதுன்னு எச்சரிக்கை வருது.
இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு நிலையற்றது, அந்த முடிவு எவ்வளவு திடீர்னு வரும்னு இது காட்டுது.
நிச்சயமா. இந்த பகுதி முழுசும் பிரபஞ்ச அத்தாட்சிகளை காட்டி சிந்திக்க வச்சு நன்றி சொல்ல தூண்டி கடைசியா மறுமையோட யதார்த்தத்தை ரொம்ப அழுத்தமா நினைவுபடுத்துது.
சரி, இதுக்கப்புறம் சூரா நேரடியா மறுமை நாளோட காட்சிகளுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. வசனங்கள் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும்.
ஆமா, சூர் ஊதப்படும், எல்லாரும் அவங்கவுங்க கபறுகள்ல இருந்து எந்திரிச்சு இறைவன் கிட்ட வேகமா வருவாங்க.
அவங்க ரொம்ப திகைச்சு போய், ஐயோ எங்களோட உறங்குற இடத்திலிருந்து எங்களை யாரு எழுப்புனதுன்னு கேட்பாங்க.
அப்போ பதில் வரும், இதுதான் கருணையாளன் வாக்களிச்சது, தூதர்கள் சொன்னது உண்மைதான்னு.
அந்த நாள்ல நீதி இருக்கும். யாருக்கும் கொஞ்சம் கூட அநீதி நடக்காது. அவங்கவங்க செஞ்ச செயலுக்கு ஏத்த கூலிதான்.
ரெண்டு பிரிவா பிரிச்சு காட்டுது. ஒரு பக்கம் ஸ்வர்க்கவாசிகள், அவங்க ரொம்ப சந்தோஷமா இன்பமா இருப்பாங்க, நிழல்கள்ல அலங்காரமான கட்டில்கள்ல
பழங்கள் சாப்பிட்டு அவங்க கேக்குறது எல்லாமே கிடைக்கும் சொல்லுது. அதுலயும் முக்கியமா இறைவன் கிட்ட இருந்து சலாம், அதாவது சாந்தி, அமைதி உண்டாகட்டும்னு ஒரு வாழ்த்து கிடைக்கும்.
சுபஹானல்லாஹ், அது எவ்ளோ பெரிய பாக்கியம். மறுபக்கம் குற்றவாளிகள், அவங்கள தனியா பிரிச்சு நிறுத்த சொல்லப்படும்.
அப்போ இறைவன் கேட்பான், ஆதமோட மக்களே, ஷைத்தான வணங்காதீங்க, அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரின்னு அவங்க கிட்ட உறுதிமொழி வாங்கலையா?
என்ன மட்டும் வணங்குங்க, இதுதான் நேரான வழின்னு நான் சொல்லலையான்னு கேப்பான்.
ஷைத்தான் எப்படி ஒரு பெரிய கூட்டத்தையே வழிகெடுத்துட்டான்னு சுட்டிக்காட்டி நீங்க விளங்கிக்கிறவங்களாம் இருக்கலையான்னு கேட்கப்படும்.
அப்புறம் இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நரகம், நீங்க நிராகரிச்சதுனால இன்னைக்கு இதுல நுழையுங்க அப்படின்னு சொல்லப்படும். அதுக்கு அடுத்த காட்சி தான் ரொம்ப பயங்கரமானது.
வாய்க்கு முத்திரை போடப்பட்டு கைகளும் கால்களும் அவங்க செஞ்சதை பத்தி சாட்சி சொல்லும்.
ஆமா, நம்மளோட உறுப்புகளே நமக்கு எதிரா பேசும். நினைச்சு பார்க்கவே நடுங்குது இல்லையா?
உண்மைதான். தொடர்ந்து இறைவனோட சக்தி மறுபடியும் விளக்கப்படுது. அவன் நாடி இருந்தா அவங்க பார்வை பறிச்சிருக்க முடியும்.
இல்லனா அவங்க இருக்கிற இடத்துலயே அவங்க உருவத்தை மாத்தி இருக்க முடியும். அப்ப அவங்களால முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் வர முடியாது.
இது மனுஷனோட பலவீனத்தையும் இறைவனோட முழுமையான ஆற்றலையும் காட்டுது.
இந்த மறுமை காட்சிகள்லாம் சொன்னதுக்கப்புறம் சூராவோட கடைசி பகுதி வசனங்கள் அறுபத்தெட்டுல இருந்து எண்பத்தி மூணு வருது. இதுல மறுபடியும் சில அடிப்படை உண்மைகளை நினைவுபடுத்துது.
வயசானா தோற்றம் மாறுறது, பலவீனம் வர்றத பத்தி சொல்லுது. இது கூட ஒரு சிந்தனைக்குரிய விஷயம்தான். அவங்க இதை விளங்கிக்க வேண்டாமான்னு ஒரு கேள்வி.
ஆமா. அப்புறம் நபிகள் நாயகம் சல் அவங்களுக்கு அருளப்பட்டது கவிதை இல்ல, அது தெளிவான குர்ஆன், நல்ல உபதேசம்னு மறுபடியும் உறுதிப்படுத்துது.
எதுக்காக? உயிருள்ளவங்களை எச்சரிக்கிறதுக்கும் நிராகரிக்கிறவங்க மேல இறைவனோட தீர்ப்பு உண்மையாகிறதுக்கும் தான் காரணமும் சொல்லுது.
மறுபடியும் படைப்பின் அத்தாட்சி வருது. கால்நடைகள், அதை நமக்காக படைச்சு நமக்காக வசப்படுத்தியும் கொடுத்திருக்கான். அதுல நமக்கு வாகனம் இருக்கு, உணவு இருக்கு,
இன்னும் எத்தனையோ பயன்கள், பால் மாதிரி பானங்கள் எல்லாம் இருக்கு. இவ்வளவு இருந்தும் அவர்கள் நன்றி செலுத்த வேண்டாமா மறுபடியும் கேள்வி.
ஆனா மனுஷன் என்ன செய்யறான்? அல்லாவை விட்டுட்டு வேற எதையோ தெய்வங்களா தங்களுக்கு உதவுவாங்கன்னு நினைச்சு எடுத்துக்கிறோம்.
ஆ, அவங்களால எங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஏன் மறுமை நாள்ல இவங்களே அந்த பொய் தெய்வங்களுக்கு எதிரா ஒரு படையா கொண்டு வரப்படுவாங்கன்னு சொல்லுது.
அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வசனம் எழுபத்தி ஆறு. அந்த நிராகரிப்பாளர்களோட பேச்சு உங்களை கவலைப்படுத்த வேண்டாம், அவங்க மறைக்கிறதையும் வெளியில சொல்றதையும் நான் அறிவேன் அப்படின்னு இறைவன் சொல்றான்.
கடைசியா மனுஷனோட ஆரம்பத்தை பத்தி ஒரு சக்தி வாய்ந்த வாதம் வருது. ஒரு சாதாரண விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்டதை மறந்துட்டு.
ஆமா, அத மறந்துட்டு செத்து போய் மக்கி போன எலும்பையெல்லாம் யாரு திரும்ப உயிர்ப்பிப்பான்னு ஆணவமா கேக்குறான்.
அதுக்கு பதில் எப்படி வருது பாருங்க. முதல் தடவை அதை எவன் உண்டாக்குனானோ அவனே அதை திரும்பவும் உயிர்ப்பிப்பான், அவனுக்கு எல்லா படைப்பை பத்தியும் நல்லா தெரியும்னு சொல்ல சொல்லுது.
இன்னும் உதாரணம் சொல்லுது. பச்சை மரத்துல இருந்து உங்களுக்காக நெருப்ப உண்டாக்குனவன் அவன்.
வானங்களையும் பூமியும் படைச்ச அவனுக்கு இவங்கள மாதிரி ஆட்களை திரும்ப படைக்கிறது ஒரு பெரிய விஷயமா? அவன்தான் மகா படைப்பாளன், எல்லாம் தெரிஞ்சவன்.
அவனோட கட்டளையோட சக்தி எவ்ளோ சிம்பிளா சொல்லப்படுது பாருங்க. அவன் எதையாவது உருவாக்கணும்னு நினைச்சா அதுக்கு கொன், அதாவது ஆகுன்னு சொல்வான். உடனே அது ஆகிடும்.
அவ்வளோதான். இது அவனோட எல்லையில்லா ஆற்றலை காட்டுது.
சூராவோட கடைசி வசனம் எண்பத்தி மூணு எல்லாத்தையும் தொகுத்து சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, எவன் கையில எல்லா பொருட்களோட ஆட்சியும் இருக்கோ அவன் தூய்மையானவன். நீங்க எல்லாரும் அவங்க கிட்ட தான் திரும்ப கொண்டு வரப்படுவீங்க. இது ஒரு முழுமையான முடிவுரை.
ஆமா, இந்த சூரா யாசீன் நாம பார்த்த இந்த சில பகுதிகள் மூலமாவே அல்லாஹ் ஒருவன்கிறத, அவனோட படைப்பாற்றல, தூதர்களோட முக்கியத்துவத்தை, மறுமையோட நிச்சயத்தை, மனுஷனோட பொறுப்புணர்வ, நன்றியோட அவசியத்தை, நிராகரிப்போட விளைவுகளை, இப்படி எத்தனையோ வாழ்க்கைக்கு தேவையான உண்மைகளை நமக்கு ரொம்ப அழகா நினைவுபடுத்துது.
நிச்சயமா. இந்த ஆழமான கருத்துக்கள்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள, அதாவது கேட்கிற உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். இந்த வசனங்கள் சொல்ற பிரபஞ்ச அத்தாட்சிகளும் மறுமை பத்தின எச்சரிக்கைகளும் உங்களோட அன்றாட வாழ்க்கைய, நீங்க எடுக்கிற முடிவுகளை எப்படி பார்க்க வைக்குது?
உங்க ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு இருக்கு. அது பதியப்படுது. நாளைக்கு அதை பத்தி விசாரிக்கப்படுங்கிற அந்த உணர்வு உங்க மனசுல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம். அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.